சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகத்தில் நிரந்தர பணி வழங்கக் கோரி மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டக்காரர்களுடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சென்னை புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாக பல்வேறு சங்கத்தினர் இணைந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகத்தில் மாற்றுத்திறனாளிகள் இணைந்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பணி நிரந்தரம் வழங்க வேண்டிய கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த கோரிக்கைகள் எத்தனை வருஷமாக நடைபெற்று வருகிறது, மேலும் இந்த போராட்டங்கள் அடுத்த கட்டமாக கொண்டு செல்வது குறித்து போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்டு கொள்ளலாம். சார் வணக்கம். இப்போ நீங்கள் வந்து எதுக்காக இப்போ இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கீங்க? இப்போ என்ன காரணத்துக்காக நீங்கள் போராட்டம் மேற்கொள்ள இருக்கிறீங்க?
அதாவது சார், நாங்கள் வந்து எதுக்காக போராட்டம் மேற்கொண்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் ஐயா வந்து அரசாணையை நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிற ஒரு அரசாணை பிறப்பிச்சாங்க. அந்த அரசாணையில் மாற்றுத்திறனாளிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதிய பணிபுரிந்தா அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். காலமுறை ஊதியம் வழங்குவதற்கு அரசின் விதிகள் ஏதேனும் தடையாக இருந்தாலும் அந்த விதியை நீக்கிக்கலாம்னு சொல்லி தெளிவாக அரசாணை பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த அரசாணையை நடைமுறைப்படுத்தக்கூடாத நோக்கத்தில் இருபத்தி நாலுன்னு ஒரு அரசாணையை பிறப்பிச்சு அந்த அரசாணையை கலைஞருடைய பிறப்பிச்சு நூற்றி ஐம்பத்தொன்னு அரசாணையை ரத்து பண்ணிட்டாங்க. இதனால ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளோட வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து தான் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் நேற்றையிலேருந்து நாங்கள் மாற்றுத்திறனாளி ஆணையத்தில் வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்துருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான், என்னன்னு கேட்டீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசாணையை நூற்றி ஐம்பத்தி ஒன்னை நடைமுறைப்படுத்தி தொகுப்பூதியத்தை வேலை பார்க்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் பணிநிரந்தரம் செய்ய வேண்டும். ஏண்டா இது கலைஞருடைய ஆட்சி கலைஞருடைய ஆட்சின்னு சொல்றீங்க, இந்த ஆட்சியில கலைஞருடைய போட்ட அரசாணையை நீங்களே ரத்து பண்ணிட்டீங்க. அதனால அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல் முதல்ல பேசும்போது மாண்புமிகு துணை முதல்வர் இந்த அரசாணை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசினாரு. அவருடைய பேச்சுக்கு நடை நடை ஒரு ஒரு இது இல்லாம இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆலோசனை வாரி கூட்டத்திலையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்கள் என்ன சொல்றீங்க, ஒரு மாற்றுத்திறனாளி கூட மன வருத்தம் அடையக்கூடாது, ஒரு மாற்றுத்திறனாளிக்காக நன்மை பயக்கும் அந்த திட்டத்தை செயல்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் நீங்க உத்தரவு போடுறீங்க. ஆனா இன்னைக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கண்ணீர் விட்டு கதறாங்க. இந்த அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்று நடைமுறைப்படுத்துங்க நடைமுறைப்படுத்துங்க கண்ணீர் விட்டு கதறாங்க. ஆனா நீங்க வந்து நாலு வருஷமா செவிசாக்கவில்லை. உங்க ஆட்சியும் முடிய போகுது. உங்களுடைய கலைஞர் போட்ட அரசாணையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. கலைஞருடைய அரசாணையை க்ளோஸ் பண்ணது எதிர்கட்சியில கிடையாது, கலைஞருடைய கட்சியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில தான் இந்த அரசாணையை க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கு அமைச்சராக இருக்கீங்க. தயவு செய்து மாற்றுத்திறனாளித்துறை அமைச்சராக இருக்கவங்க மாற்றுத்திறனாளி நலத்துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிங்க. மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகள் என்ன செய்யறாங்க, மாற்றுத்திறனாளி நலனுக்கு எதிராக செயல்படுறாங்களா, எல்லாத்தையும் கவனிச்சு மாற்றுத்திறனாளி நலத்துறை நல நலனுக்கு நல்ல ஒரு எங்களுடைய வேலைவாய்ப்பு உரிமையை வழங்குங்க. எங்களை அழைச்சி பேசி அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் பணிந்து செய்ய வேண்டுங்கிறதா எங்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கு. இது முடியும் வரை நாங்கள் எங்கேயும் போற மாதிரி இல்லை.
இன்னும் எங்க இன்னைக்கு இன்னைக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் எங்களுக்கு செய்யலைன்னு சொன்னால் இந்த அரசாணை எங்களுக்கு தந்தது கலைஞர் ஐயா தான். அவருடைய அரசாணையிலே எங்களுக்கு ஐயா இந்த அரசாணை நடைமுறைப்படுத்தி கொடுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவர்கிட்டே போய் முறையிட போகிறோம். ஏன்னா கலைஞருடைய ஆட்சியினால கலைஞருடைய அரசாணை முடக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்டே நாங்கள் வந்து அவருடைய சமாதியில் போய் முறையிட போகிறோங்கிறத மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வருக்கு இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையாக என்னவென்று பார்த்தால் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தொடர் போராட்டங்களாக இன்று இரண்டாவது நாளாக இந்த போராட்டம் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. உடனடியாக பணி நிரந்தரம் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் அடுத்த கட்டமாக கலைஞர் சமாதிக்கு சென்று என்னுடைய போராட்டம் தொடரும் என தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பாகவும் போராட்டக்காரர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் லட்சுமணன் பழனி, சென்னை.